பொன்முடிக்கு தண்டனை, அடுத்து சிறை செல்ல போவது யார்? திகிலில் அமைச்சர்கள். DMK அரசு பொறுப்பேற்று இரண்டு ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் அக்கட்சியின் அமைச்சராக இருந்த ஒருவர் சிறையிலும் மற்றொருவர் சிறைக்கு செல்லும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார். அடுத்தடுத்து அமைச்சர்கள் சிறைக்கு செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளதால் வழக்கில் சிக்கியுள்ள DMK அமைச்சர்கள் திகிலடைந்து காணப்படுகின்றனர். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு DMK அரசு பொறுப்பேற்ற போது அக்கட்சி சார்பில் முப்பத்தி ஐந்து அமைச்சர்கள் பொறுப்பேற்றனர். அப்போது மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சராக செந்தில் பாலாஜி பொறுப்பேற்றார். போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தபோது வேலை வாங்கி தருவதாக கூறி லஞ்சம் பெற்றதாக செந்தில் பாலாஜி மீது லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு தொடுத்தது. இந்த வழக்கில் செந்தில் பாலாஜி மீது நடவடிக்கை எடுக்க அமலாக்கத்துறைக்கு கடந்த மே மாதம் உச்சநீதிமன்றம் அனுமதி அளித்தது. அதன் பின்னர் கடந்த ஜூன் மாதத்தில் செந்தில் பாலாஜிக்கு சொந்தமான இடங்களில் ரெய்டு நடத்திய அமலாக்கத்துறை அதிகாரிகள் அவரை கைது செய்தனர். அப்போது நடந்த டிராமாவுக்கு பின் புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள செந்தில் பாலாஜி DMK அரசில் இலாக்கா இல்லாத அமைச்சராக நீடித்து வருகிறார். அவரை தொடர்ந்து வருமானத்திற்கு அதிகமாக சொத்து குவித்த வழக்கில் ஊழல் தடுப்பு சட்டப்படி PONMUDI தண்டிக்கப்பட்டு மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி அமைச்சர் பதவியையும் எம் எல் ஏ பதவியையும் இழந்துள்ளார். பொன்முடியை போலவே அமைச்சர்கள் Thangam Thennarasu, K K S S R I Periyasamy, Anitha Radhakrishnan ஆகியோர் மீது தொடரப்பட்ட வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்திலும் விசாரணை நீதிமன்றத்திலும் நிலுவையில் உள்ளது. இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு வரை பள்ளிக் கல்வித்துறை அமைச்சராக பதவி வகித்த தங்கம் தென்னரசு மீது வருவாய்க்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக கூறி லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்தது. இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பத்து வரையிலான காலகட்டத்தில் தங்கம் தென்னரசு மற்றும் அவரது மனைவி மணிமேகலை ஆகியோர் பெயரில் எழுபத்தி ஆறு லட்சத்து நாற்பதாயிரத்து நானூற்று நாற்பத்தி மூன்று ரூபாய் சொத்து சேர்த்ததாக லஞ்ச ஒழிப்புத்துறை தனது குற்றப்பத்திரிகையில் குறிப்பிட்டிருந்தது. இந்த நிலையில் லஞ்ச ஒழிப்புத்துறை இந்த வழக்கில் you turn எடுக்க இருவரையும் விடுவித்தது விருதுநகர் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம். அதேபோல இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பதினொன்று வரை பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சராக பதவி வகித்த அமைச்சர் K K S S R Ramachandran, அவரது மனைவி ஆதிலட்சுமி, உதவியாளர் சண்முகம் உள்ளிட்டோர் வருவாய்க்கு அதிகமாக நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் சொத்து சேர்த்ததாக லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு தொடுத்தது. இந்த வழக்கிலும் கடந்த ஜூலை மாதம் K K S S R Ramachandran, அவரது மனைவி ஆதிலட்சுமி, உதவியாளர் சண்முகம் உள்ளிட்டோர் விடுவிக்கப்பட்டனர். விசாரணை நீதிமன்றங்களால் அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, அவரது மனைவி Manimekalai, K K S S R Ramachandran, அவரது மனைவி ஆதிலட்சுமி ஆகியோர் விடுவிக்கப்பட்டதற்கு எதிராக கடந்த ஆகஸ்ட் மாதம் தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்தார் உயர்நீதிமன்ற நீதிபதி Anand Venkatesh. Thangam Thennarasu, K K S S R Ramachandran ஆகியோரை தொடர்ந்து அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் மீதான நான்கு புள்ளி தொண்ணூறு கோடி ரூபாய் சொத்து குவிப்பு வழக்கு தூத்துக்குடி மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டு வருகிறது. இந்த வழக்கில் தங்களையும் இணைத்துக் கொள்ள அமலாக்கத்துறை தீவிரமாக போராடி வரும் நிலையில் லஞ்ச ஒழிப்புத்துறை அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. அதேபோல வீட்டு வசதி வாரிய குடியிருப்புகளை ஒதுக்கீடு செய்ததில் முறைகேடு செய்ததாக தொடரப்பட்ட வழக்கில் அமைச்சர் ஐ பெரியசாமி சென்னை சிறப்பு நீதிமன்றம் விடுவித்ததற்கு எதிராகவும் தாமாக முன்வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணைக்கு எடுத்துக்கொண்டார் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ். இப்படி அமைச்சர்கள் பலர் மீது சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரணை நடத்தி வரும் நிலையில் அமைச்சர் பொன்முடிக்கு தண்டனை விதிக்கப்பட்டதால் வழக்கில் சிக்கியுள்ள அமைச்சர்கள் அனைவரும் கலக்கமடைந்துள்ளனர். திமுக அமைச்சர்களிடையே அடுத்து யார் சிறைக்கு செல்வார்களோ என்ற கவலையும் பீதியும் அடைந்துள்ளனர்.